வணக்கம். தீபமலையார் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. திருவண்ணாமலை ராகுல்காந்தி மீது பொய் வழக்கு பாஜகவை கண்டித்து காங்கிரஸ் கட்சியினர் ஆர்ப்பாட்டம். திருவண்ணாமலை ஜனவரி 24. திருவண்ணாமலை காமராஜர் சிலை அருகில் அசாம் மாநிலத்தில் நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி மீது பொய் குற்றச்சாட்டை சுமத்தி வழக்கு பதிவு செய்துள்ள பாஜக அரசை கண்டித்து தெற்கு மாவட்டம் மற்றும் நகர காங்கிரஸ் கமிட்டி சார்பில் நேற்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு நகர தலைவர் என். வெற்றிச்செல்வன் தலைமை தாங்கினார். ஆர்ப்பாட்டத்தில் காங்கிரஸ் செயல் தலைவர் ராகுல்காந்தி மீது பொய் வழக்கு போட்ட பாஜகவை கண்டித்து காங்கிரஸ் கட்சியினர் கோஷங்களை எழுப்பினர். இதில் மாவட்ட துணைத் தலைவர் பி. கோவிந்தராஜ், மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் ஏ. மோகன்குமார், துரிஞ்சாபுரம் கோபாலகிருஷ்ணன், SC ST பிரிவு மாவட்ட தலைவர் குணசேகரன், மாவட்ட பொதுச் செயலாளர் கதிர்காமன், மாவட்ட செயலாளர் வேட்டவனம் குணசேகரன், மாவட்ட பொருளாளர் பி. சண்முகம், மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர் ஜி. வடிவழகன், நகர துணைத் தலைவர்கள் குப்பன், டி. ஏழுமலை, நகர பொதுச் செயலாளர் சி. முருகன், பூபதி, கீழ்பெண்ணாத்தூர் நகர தலைவர் செல்வம், வழக்கறிஞர் பிரிவு பாபு, சிறுபான்மை பிரிவு மொய்தீன் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், காங்கிரஸ் கட்சியின் போராட்டம், காங்கிரஸ் கட்சியின் போராட்டம், காங்கிரஸ் கட்சியின் போராட்டம். தூண்டாதே, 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 கலவரத்தை தூண்டாதே, கலவரத்தை தூண்டாதே.